தமிழக மக்களுக்கு வணக்கம். திருப்பூரில் சாமலாபுரத்தில் டாஸ்மார்க் சாராயக்கடையை எதிர்த்து போராடிய பெண்கள் மீது கொடுமையான தாக்குதலை ஏடிஎஸ்பி பாண்டியராஜன் நடத்தினார். இதை பல்வேறு ஊடகங்களில் நாம் பார்த்து அதிர்ந்து போனோம். இந்தியா முழுவதும் முழுவதுமே இந்த தாக்குதலை பார்த்து அதிர்ந்து போனார்கள். குறிப்பாக பெண்கள் பரி பரிதவித்து போனார்கள். இப்படி தாக்குதல் நடத்திய ஏடிஎஸ்பி பாண்டியராஜனுக்கு என்ன தண்டனை? கோர்ட்டு கொடுக்கும் தண்டனையை பிறகு பார்த்து கொள்வோம். மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இவரை உடனடியாக பதவி நீக்கம் செய்து இவரை சிறையில் அடைக்க வேண்டும், கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்றுதான் பெண்களும் பொதுமக்களும் கூறுகிறார்கள். இப்படி சாராய கடையை ஆதரித்து தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டு பெண்கள் மீது தாக்குதல் நடத்த வைப்பது நமது தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு பழனிசாமிக்கு அழகா? இது நியாயமா? இதற்கு முழு காரணம் ஏற்க வேண்டியது எடப்பாடி பழனிசாமி தான். இவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஏடிஎஸ்பி பாண்டியராஜனை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அதன் பிறகுதான் மற்ற விவரங்கள் எல்லாம் என்று மக்கள் கூறுகிறார்கள். மனித உரிமை ஆணையமும் இந்த தாக்குதலை கண்டித்து உடனடியாக தானாகவே முன்வந்து விசாரணையை துவக்கியுள்ளது. இதில் தாக்கப்பட்ட ஈஸ்வரி என்ற பெண்ணுக்கு காது கேட்காமல் போய் உடல் முழுவதும் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதற்கெல்லாம் காரணம் தமிழக அரசுதான். டாஸ்மார்க் சாராயக்கடையை காப்பாற்ற இப்படி பெண்கள் மீது தாக்குதல் நடத்துவது எடப்பாடி பழனிசாமி அரசுக்கு ஆபத்தை தான் ஏற்படுத்தி தரும். உடனடியாக ஏடிஎஸ்பி கை ஏடிஎஸ்பி பாண்டியராஜனை கைது செய்து சிறையில் அடைத்தால்தான் தமிழக அரசு நல்ல பெயர் ஏற்படும். இப்படி நல்ல பெயரை வாங்குவாரா தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி? அப்படி வாங்கிவிட்டால் தான் தமிழக அரசு உருப்பட்டு விடுமே என்கிறார்கள் பொதுமக்கள். இந்த முழு பொறுப்பும் தமிழக அரசுக்கு தான் உண்டு. எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வார்? ஏடிஎஸ்பி ஏடிஎஸ்பியின் நியாயங்களை கேட்டுக்கொண்டு இருக்கிறாமல் உடனடியாக ஏடிஎஸ்பி பாண்டியராஜனை கைது செய்து அவர் மீது கடுமையான சட்டங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் பெண்கள் கூறுகிறார்கள். இந்த நடவடிக்கை பாயுமா? என்ன நடக்கும்? தமிழக அரசு ஒரு கையாலாக தானம் வெளிப்பட்டு விடுமா என்றுதான் மக்கள் கருதுகிறார்கள். உடனடியாக பாண்டியராஜனை கைது செய்து ஏடிஎஸ்பி பாண்டியராஜனை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்பதுதான் பெண்கள், பொதுமக்கள், தமிழக மக்கள், ஏன் இந்திய மக்கள் அனைவரது விருப்பமாகவும் இருக்கிறது. இது ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். இதுபோன்று பெண்கள் மீது கொடுமையான தாக்குதல் நடத்துவது இந்தியாவுக்கே இது ஒரு முன்னு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். அதுபோன்ற ஒரு நடவடிக்கையை ஏடிஎஸ்பி பாண்டியராஜன் மீது எடுத்து அவரை கைது செய்து உடனடியாக சிறையில் அடைக்க வேண்டும் என்று மக்கள் கூறுகிறார்கள். யூனிவர்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி யூனிவர்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.